வணக்கம். சமீபத்துல பாக்கியராஜுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் முன்னாடியே தலித் சினிமாவை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எந்த திரைப்படம் அப்படின்னு சொன்னா, ஒருகை ஓசை அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படம் இவருடைய ரெண்டாவது திரைப்படம். அதுலயும் சங்கிலி முருகன் வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் முழுக்க முழுக்க தலித்தியம் பேசக்கூடிய கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சங்கிலி போர்வையை விளக்காத வரைக்கும் பொறுமையா இருக்கான்னு அர்த்தம். மறுபடியும் உங்களை தொடாம திருப்பி அனுப்பணும்னு நினைக்கிறேன். புறப்படுங்க.
இது உண்மையிலேயே அவர் சொன்னது மாதிரி தலித் படம் தானா? இந்த படத்துல என்னென்ன சொல்லியிருக்காரு, இது குறித்து தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவுடைய காலகட்டம் நகர்ந்து இன்னைக்கு தலித் சினிமாக்கள் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஞ்சித், இன்னொரு பக்கம் மாரி செல்வராஜ் மாதிரியான இயக்குநர்கள் தலித் சினிமாக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த காலகட்டத்துல தலித் சினிமாக்கள் வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஒருகை ஓசை திரைப்படம் எப்படிப்பட்டது அப்படின்னா, பாக்கியராஜை பொறுத்த வரைக்கும் திரைக்கதையில மிகப்பெரிய பேர் வாங்கினவர். அவருடைய திரைப்படங்கள் பொதுவாகவே போர் அடிக்காது. சரி, இந்த ஒருகை ஓசை கதை என்ன அப்படின்னா, நீங்க இந்த சொல்ல வச்சே இந்த தலைப்பை வச்சே இது என்ன கதை அப்படின்னு நீங்க தீர்மானிச்சிடலாம். பாக்கியராஜ் கடைசி வரைக்கும் வாய் பேச முடியாத ஒரு கதாபாத்திரத்துல கதாநாயகனா நடிச்சிருப்பாரு.
வாய் திறந்து சொல்லு.
பாக்கியராஜ், அஸ்வினி, கே கே சவுந்தர் மற்றும் பலர் நடிக்க மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்ச திரைப்படம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்துக்குள்ள அஸ்வினி உள்ள வருவாங்க. எந்த ஊர் என்னெல்லாம் தெரியாது, உள்ள வருவாங்க. வந்த பிறகுதான் இவங்க ஒரு மருத்துவர் அப்படின்னு தெரியும். அந்த ஊர்ல உட்கார்ந்து பல பேருக்கு மருத்துவம் பார்த்து மருத்துவ சேவை தொடங்குவாங்க. அந்த ஊருக்குள்ள அடிக்கடி தற்கொலை பண்ணிக்க போவாரு பாக்கியராஜ். இவங்க போய் தடுத்து நிறுத்துவாங்க. தடுத்து நிறுத்தி பேசுறப்ப தான் இவர் வந்து வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு தெரியும். அவங்க தடுத்து நிறுத்துற பிறகு இவங்க அஸ்வினி மேல பாக்கியராஜுக்கு காதல் வந்துடும். அதே நேரத்துல பாக்கியராஜ அவருடைய அத்தை மகளான இன்னொரு பொண்ணு காதலிப்பாங்க. இப்ப இவங்களை அவர் காதலிக்கிறார் அப்படின்ன உடனே அந்த காதல் அவங்க கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. இப்படி போகக்கூடிய திரைப்படம். இந்த படத்துல ஒரு பண்ணையாருடைய மகனா பாக்கியராஜ் நடிச்சிருப்பாரு. இப்படி போய்கிட்டே இருக்கிறப்ப கடைசியில பாக்கியராஜுக்கு நடுவுல பேச்சு வந்துடும். பேச்சு வந்தா கூட கடைசி வரைக்கும் பாக்கியராஜ் பேசவே மாட்டார். அப்படி போகக்கூடிய திரைப்படம். மீதியை நீங்க படத்தை பாருங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி அப்படின்னா அந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப தரமான சினிமாக்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கதாநாயகி. அஸ்வினியை பயன்படுத்தி இருப்பாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியராஜுடைய ரெண்டாவது திரைப்படம் அப்படிங்கிறதுல அதை தாண்டி இதுல பாரதி ராஜாவுடைய பாதிப்புகள் இந்த படத்துல அவருக்கு நிறைய கை கொடுத்துருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாக்கியராஜுக்கு இதுல மிகப்பெரிய இன்னொரு பாராட்டை சொல்லலாம். என்ன அப்படின்னா, கதாநாயகன் அப்படின்னாலே ஒரு 50 பேரை அடிக்கிறது, தூக்கி விட்டு வீசுறது அப்படிங்கிறது இல்லாம, அதாவது ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் பாக்கியராஜ் முழுக்க முழுக்க வாய் பேசாம சேட்டை செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
ஆமா, கன்னத்துல என்ன கருப்பு போட்டு?
ஒரே ஒரு இடத்துல பேச்சு வரும், அது கூட பெருசா இருக்காது. ஒரு கதாநாயகன் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவன் முதல்ல வாய் பேச முடியாம இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா பேசி எக்கச்சக்கமா ஊர்ல வந்து வாயடிச்சு அப்படி பயங்கரமா இருந்தா தானே ஒரு கதாநாயகன். ஆனா அப்படி இல்லாம ஒரு நல்ல பாத்திரத்தை ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த திரைப்படங்கள் வரைக்கும் பெண்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறத சினிமா அனுமதிக்காது. சமூகம் அப்பையிலிருந்து அனுமதிச்சுக்கிட்டு இருக்கு, சினிமா அனுமதிக்காது. ஆனா இதை ரொம்ப இயல்பா பாக்கியராஜ் கடத்தி கொண்டு போயிருப்பார். அதுக்கு இன்னொரு காரணம் என்னவா நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே பாரதிராஜா எடுத்த புதிய வார்ப்புகள் திரைப்படம் இருக்கும். அந்த புதிய வார்ப்புகள் திரைப்படத்துல அந்த தாக்கத்துல தான் நான் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதுனாலதான் இது குறித்து சொன்னேன். இந்த மாதிரி கணக்குல போகக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த படத்துக்கு இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் படமானு நீங்க கேள்வி கேட்கிற அளவுக்கு பாடல்கள் இருக்கும். அந்த 7 நாட்கள் வந்து மெல்லிசை மன்னர் தான். அத்தனை பாடல்களும் மனுஷன் அதகலம் பண்ணியிருப்பாரு. ஆனா இதுல நீங்க பெரிய அளவுக்கு பேர் சொல்றது மாதிரி பெரிய பாடல்கள் ஒன்றும் இருக்காது. நீ இசை நம்ம கேட்க வேண்டியதில்லை. நீங்க பின்னணி இசை ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. நீங்க டைட்டில்ல ஒரு பாட்டு பண்ணியிருப்பாரு மெல்லிசை மன்னர். இது வரைக்கும் அவர் டைட்டில்ல ஒரு பாட்டு பண்ணி நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அவரே பாடியிருப்பாரு. சேலை இல்லை ரவிக்கு இல்லை சிரிச்சு நிக்கிறா காட்டுக்குள்ள அப்படின்னு ஒரு பாட்டு, விடுகதையை வைக்கக்கூடிய பாட்டு. கொஞ்சம் நீங்க பார்க்கும்போது செக்ஸியா தெரியும், ஆனா வித்தியாசமான ஒரு சிறந்த பாட்டு இந்த பாட்டு மட்டும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த படத்துல பாக்யராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பேட்டியில் அப்படின்னா, ஏற்கனவே நான் தலித் சினிமா எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா, இதுல சங்கிலி முருகன் கதாபாத்திரம். சங்கிலி முருகன் என்னவா இருப்பார்னா, அவர் முருகன் தான். பாக்யராஜே என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த படத்துக்கு பிறகு முருகனுக்கு சங்கிலி முருகன் அப்படின்னு பேர் வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படத்துல சங்கிலி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுல சங்கிலி முருகன் கதாபாத்திரம் என்ன அப்படின்னா, முதல்ல அவர் எப்படி அறிமுகமாவார் அப்படின்னா, ஒரு யதார்த்தமா போற வழியில ஒரு சுடுகாட்டு இருட்டுக்குள்ள சுடுகாட்டுக்குள்ள போவாங்க, பாதை தெரியாம அஸ்வினி. அப்ப யார் நீ அப்படின்னு கேட்பார். அந்த உருட்டல் மிரட்டல் முகத்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பயமா இருக்கும். டிடிஎஸ் எஃபெக்ட்ல பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ன உடனே ஒரு பழக்கம், இந்த வழியெல்லாம் போகக்கூடாது, அந்த வழியா போ அப்படின்னு சொல்லுவார். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அப்படி ஒரு சுடுகாட்டில் உட்காந்து பீடியை குடிச்சுக்கிட்டு அப்படி சொல்றப்ப ஒருவேளை இவர் வந்து சுடுகாட்டில் பணம் இருக்கிற வெட்டியான் போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனா இல்லை, அப்புறம் தான் பின்னாடி என்னவா இருக்காரு அப்படின்னா, அங்கங்க வருவார். நமக்கு பார்க்கும்போது வில்லன் மாதிரியே இருக்கும். வந்துட்டு வீட்டுக்கு வீடு நின்று நான் சங்கிலி வந்திருக்கேன் அப்படிம்பார். அவங்கவுங்க காசு எடுத்து கொடுப்பாங்க. டாக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் சங்கிலி வந்திருக்கேன்னு சொன்ன உடனே பணம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு போலீஸ் இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
சங்கிலி எந்த வீட்டு வாசல்லையும் இவ்வளவு நேரம் காத்திருந்ததே இல்ல.
அப்புறம் ஒரு பிரச்சனையில ஒரு ராத்திரியில இவங்க டாக்டர்னு ஒருத்தர் கூட்டி போறப்ப ஒரு குறிப்பிட்ட பேர் வழிபறிப்பாங்க, மைனர் கூப்பிட்டு வந்தாரு அப்படின்னு. அப்ப சங்கிலி முருகன் எல்லாரையும் சண்டை போட்டு அடிச்சு விரட்டி விட்டுட்டு சொல்லுவாரு அஸ்வினி கிட்ட, போலீஸு எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகுதான் வரும், ஆனா இந்த சங்கிலி தான் நேரத்துக்கு வந்து காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எனக்கு காவக்கூலி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஒரு முறை என்ன பண்ணுவாருன்னா, முதல்ல ரெண்டாவது காட்சியில் அவர் வர்றது எப்படி வருவார் அப்படின்னா, ஒரு டீ கடையில ஒரு ஈயக்கோலை வெளியில கோத்து கிடக்கும். அந்த ஈயக்கோலையில இவர் அப்படியே எடுப்பாரு, டீயை ஊத்து அப்படிம்பார். ஒரு பெரிய அராஜகம் பண்றது மாதிரி ஒரு அதிகாரத்தன்மையோட இருப்பார். டீயை ஊத்துன உடனே, ஏன் உனக்கு மட்டும் கிளாஸ்ல குடியேன், நீ தான் ஊருக்கு காவ காக்குறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் மக்கள்லாம் எப்ப இந்த கிளாஸ்ல குடிக்கிறாங்களோ அப்பதான் நான் குடிப்பேன், அது வரைக்கும் இதுல தான் குடிப்பேன் அப்படின்ட்டு போவாரு. அப்புறம் ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனையில இவர் எதிரிகளை அடிச்சு காலி பண்ணிட்டு இவர் செத்துருவாரு. இவர் சாகுறப்ப ஊரு பண்ணையார்ட்ட சொல்லிட்டு சாவாரு, உனக்கு என்ன வேணும், நீ ஊரே காப்பாத்திருக்க அப்படின்னு பண்ணையார் கேட்கிறப்ப, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாங்க ஐயா, எங்க மக்களும் உங்களுக்கு சமமா டீ கடையில டீ குடிக்கணும், அதுக்கு மட்டும் நீங்க சொல்லுங்க அப்படின்ன உடனே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சங்கிலி, எல்லா மக்களும் டீ குடிக்கலாம் அப்படிம்பாரு. உடனே விழுந்து செத்துருவார். இதுதான் இந்த சங்கிலி முருகன் கதாபாத்திரம் இந்த ஒருகை ஓசை படத்துல வர்றது. சரி, இது உண்மையிலேயே இப்படி ஒரு காட்சியை 1980களில் வச்சதுக்கு பாக்கியராஜுக்கு நம்ம ஒரு சபாஷ் போடலாம். அதே நேரத்துல இது முழுக்க முழுக்க ஒரு நாடகத்தன்மை வாய்ந்த இந்த கதாபாத்திரம் மட்டும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது இடைச்சர்களாகவும் இருக்கும். இந்த கதாபாத்திரத்தை எல்லாமே நீங்க இந்த படத்தை நீங்க பண்ணிட முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இது நாடகத்தன்மை வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னா, அப்படி அதிகாரத்துல ஒரு பண்ணையார் இருக்க ஒரு ஊருக்குள்ள எந்த ஒடுக்கப்பட்ட மக்களும் 1980கள்ல அப்படியெல்லாம் பண்ணிட முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, இவரு கேட்ட உடனே ஊர் பண்ணையார் வந்துட்டு பரவாயில்ல எல்லாரும் 80கள்ல நான் சொல்றது பண்ணையார் எல்லாருமே டீ குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் அப்போ ஒரு வார்த்தையால வேணா பண்ணையார் சொல்லலாமே தவிர மொத்த ஊரும் அப்படி ஏத்துக்காது. அடுத்த நாளே பிரச்சனை வந்துடும். அப்ப என்ன அப்படின்னா, பாக்கியராஜருடைய நோக்கம் நல்ல நோக்கம், அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இது ஒரு நாடகத்தனமான அந்த ஒரு காட்சி. சரி பரவாயில்ல, எதிர்காலத்தில் ஒருவேளை இது நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம பாக்கியராஜ் வச்சிருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதையும் தாண்டி இதுல ஒரு சில சின்ன சிக்கல்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க ஊர் காவல் காக்கிறது 100க்கு 99ல 100% நீங்க எந்த ஊர் பக்கம் போய் பார்த்தாலும் காவல் காக்கிறதுக்கு இடைநிலை சாதியை சேர்ந்த ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் ஊர் காவலனா இருப்பாங்க. அதாவது இந்த காவக்கூலி வாங்குறது, நீங்க இதை காவல் கோட்டத்துல கூட பாத்தீங்கன்னா சு வெங்கடேசன் களவும் காப்பும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். இப்போ அதுக்கு எப்படின்னா, இது பெரிய டாபிக்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஊருக்கு அந்த காவல் காக்கிறதுக்கு ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. வெளியூர்ல இருந்து வந்து இருப்பாங்க. ஊருக்கு ஒரு பகுதியில் அவங்க இருப்பாங்க. ஊர்ல எல்லாருக்கிட்டையும் அந்த வருஷா வருஷம் சம்பளம் வாங்கி அதை வச்சு தான் அவங்க ஜீவனாம்சம் பண்ணுவாங்க. இது வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள் காப்பு செய்யறதுக்கு அனுமதியே கிடையாது. இது வந்துட்டு அன்னைக்கு இருந்த சமூக நிலைமையை தெரியாம பாக்யராஜ் பண்ண ஒரு விஷயம்தான் இந்த கதாபாத்திரமே. எது எப்படி இருந்தாலும் கதைக்கு கால் இல்லை, சினிமாவுக்கு ஒன்றும் பெரிய சென்டிமெண்ட் இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற வகையில கூட பாக்யராஜ் பண்ணியிருக்கலாம். அந்த வகையில் இது ஒரு முழுமையான தலித் சினிமா அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பக்க காதலை சொல்லக்கூடிய ஒரு சினிமா தான். மற்றபடி சினிமாவை பொறுத்த வரைக்கும் அன்றைய காலகட்டத்தில் வந்த வித்தியாசமான ஒரு சினிமா. நன்றி, வணக்கம்.